வணக்கம். உலக தன்மம் சமூக அமைப்பின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இரத்த தான நிகழ்வு. இனி விரிவான செய்தி. மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி பகுதியில் ராசமாணிக்கம் மண்டபத்தில் இரத்த தான முகாம் ஒன்று இடம்பெற்றது. உலக தன்மம் சமூக அமைப்பின் பல்வேறு சமூக பணிகளில் மற்றும் ஒரு அங்கமாக இந்த இரத்த தான முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அமைப்பின் மாவட்ட இணைப்பாளர் வை இதயகீதன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அந்த அமைப்பின் சுகாதார மற்றும் தேக ஆரோக்கியத்திற்கு பொறுப்பான இணைப்பாளர் வல்லிபுரம் குணசேகரம், களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அபய் விக்ரம மற்றும் இரத்த நன்கொடையாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது அப்பகுதி இளைஞர்கள் இரத்த தானத்தை வழங்கியமை குறிப்பிடத்தக்கது.
தெரிவித்துக் கொண்டு எமது முதலாவது இந்த இரத்த தான நிகழ்வு வெற்றிகரமாக செல்லும் என்ற நம்பிக்கையிலும் மென்மேலும் எமது இந்த உலகத்தமிழ் சமூகத்தின் ஏனைய செயற்பாடுகளையும் நாங்கள் வெற்றிகரமாக இந்த மக்களுக்கு செய்வோம் என்பதிலும்.
ஓர் இரத்த தான முகாமினை நடத்துவதற்காக நாங்கள் திட்டமிட்டு கொண்டிருந்த வேளையிலே இதனை மிகவும் சிறப்பான முறையில் செய்வதற்காக வேண்டி எமது உலகத்தன்மம் அமைப்பின் ஸ்தாபகரான கௌரவத்துக்குரிய பயஸ் ராஜேந்திரன் ஐயா அவர்களின் வேண்டுதலிலும்.